மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
ஆசியாவின் மிகச்சிறந்த நகை தயாரிப்பு நிறுவனமான எமரால்டு ஜுவல் நிறுவனத்தின் அங்கமான Jewel One இன் பதினைந்தாவது கிளையும் மற்றும் நமது மதுரையில் Jewel One இன் இரண்டாவது கிளையாக மதுரை அண்ணா நகரில் பிரம்மாண்டமாக துவங்கப்பட்டது. மேலும் Jewel One நிறுவனத்தின் இயக்குனரான தியான் சீனிவாசன், Balarama Govinda Das, Chairman and Managing Director, Thangamayil Jewellery, Mister Jagadisan, President of Tamil Nadu Chamber மற்றும் Mister Solamalai Pichai, Managing Director of Solamalai Group of Company அவர்களின் திருக்கரங்களால் விழா பிரம்மாண்டமாக துவங்கப்பட்டது. இதில் உடன் சிறப்பு விருந்தினர்களும் வாடிக்கையாளர்களும் விழாவில் பங்கேற்று விழாவை சிறப்பித்தனர். துவக்க விழா சலுகையாக நீங்கள் வாங்கும் தங்க நகைகளின் மீது சவரனுக்கு ஃபிளாட் இரண்டாயிரத்து ஐநூறு தள்ளுபடி மற்றும் வைர நகைகளின் மீது காரட்க ஃபிளாட் பத்து ஆயிரம் தள்ளுபடி பெற்று மகிழுங்கள். எங்களின் தங்க நகை சிறுசேமிப்பு திட்டத்தில் சேர்ந்து நகைகளின் மீதான பதினெட்டு விழுக்காடு தள்ளுபடி பெறுங்கள். இன்றே வாங்கி பயன்பெறுங்கள். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.